ஹாய் வணக்கம் kopara thengai viewers. நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹலோ, நீங்கள் த தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க பனங்கிழங்கு எப்படி பயிர் பண்ணுறது அப்படின்ட்டு, சிறந்த முறையில் பயிர் பண்ணுறதுன்ட்டு. உங்களுக்கு சின்ன இடமா குப்பை இருந்ததுனால நீங்கள் அதை அழகாக கட்டடமாக கொத்திட்டு நீங்கள் அதில் உங்களுடைய பனங்கிழங்குலாம் பனம் பழத்தில் எத்தனை கொட்டைகள் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. மூணு நாலு கொட்டை வரையும் இருக்கும். அதெல்லாம் எடுத்து நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா வச்சு நீங்கள் சூப்பராகவே கரெக்டாக ஒரு மூன்றரை மாதத்துல அது கிழங்காவே ஆகிடும். அது உங்களுக்கு எப்படின்ட்டு நான் ஃபுல் ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு பின்னாடி பின்னால் போடுறேன். இந்த ரொம்ப கொஞ்சம் இதாகிடுச்சி, பன்னிலாம் வந்து சீச்சிருச்சு. அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாகிடுச்சு. வேணால் பாருங்கள், மணம் தெரிச்சு கிடக்க. இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கீரை, கொத்தரம், அவரை, வெண்டை அதெல்லாம் போட்டு நான் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கூண்டுமே கட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து நான் அவரை, புடலம், பீக்கம், பாவை எல்லாமே போட்டு நான் போட்டிருக்கேன். ஆனால் என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது வந்து நைட்டில் வந்து எலி தோண்டிடுது. நம்ம ஒரு நல்லா இருக்கணும் பார்த்தீங்கன்னா அதை யாரும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா பக்கத்து ஏன்னா ஒரு குரூப்பில் யாராவது ஒருத்தவங்க வந்து நினைப்பாங்க. அதுபோல் இந்த இதில் பார்த்தீங்கன்னா எலி பனங்கிழங்கு நான் பதியம் போட்டு பயிர் பண்ணுறதுலாம் பார்த்தா அதில் வந்து பன்னி வந்து இதாகுது. இன்னொன்று கன்றுக்குட்டி தண்ணி குடிக்க வரேன்ட்டு அந்த கன்றுக்குட்டியும் இதாகுது. இப்போ நான் அந்த கூண்டு மாரி கட்டலைன்னா வந்து கோழியெல்லாம் செஞ்சு வீணாக்கிடுது. பாருங்கள், இதனுடைய ஃபுல் வீடியோலாம் நம்மளுடைய சேனலில் இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். நீங்கள் இனிமேலுக்கு மிஸ் பண்ணாத கண்டிப்பாக பாருங்கள். நம்மளோட வீடியோ வந்து கண்டிப்பாக மறக்காத எல்லாம் பாருங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நான் ஒன்று ஒன்றாவே காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க அவரை எப்படி இருக்குதுன்ட்டு. ஓகேங்களா? இனிமேலுக்கு வீடியோ கண்டினியூஸாக வரும். Thank you friends.